Welcome Shakshi cooking lifestyle. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி பார்க்க போகிற சூப்பரான காரசாரமான evening snacks recipe தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இன்றைக்கி பார்க்க போகிறதுனா kara vadai தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கு கால் கப் அளவு உளுந்து இப்போ சேர்த்துக்கோங்க, முழு உளுந்து சேர்த்துக்கோங்க. அதாவது பருப்பு ஒரு கப்பாக இருந்தால் உளுந்து கால் கப் அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு மூணு தண்ணி விட்டு நல்லா கைவிட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க பருப்பை. இது பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு அடி செமையாக இருக்கும். ஆயில் ஜாஸ்தி எடுக்கவே செய்யாதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ தண்ணி விட்டு நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊறி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு நமக்கு நல்லா ஊறி நல்லா மொத்த மொத்தம் நல்லா பெருசாகவே கிடச்சிருக்கு. உளுந்து நல்லா ஊறிடுச்சு. ஒரு மிக்சி ஜார் எடுத்து இதே போல் பாதி பாதியாக கொஞ்சம் நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இட்லி மாவு பதத்துக்கும் இல்லாமல் அதே போல் வடைக்கு மசால் வடைக்கு குறை குறைப்பாக அதே மாதிரி இல்லாமல் நடு பக்குவத்துக்கு கொஞ்சம் வந்து மீடியமாக இருக்கணும். இந்த அளவுக்கு நம்ம வந்து அரைச்சி எடுத்தால் தான் ரவை பரப்பரன்னு இருக்கும் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு நமக்கு தொட்டு பார்க்கும்போது இருக்கணுங்க. இந்த அளவுக்கு நமக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். உங்களுக்கு வந்து காரம் வேணும், வந்து நான் மிளகா தான் வரமிளகா தான் இருக்குது, இல்லைன்னா வத்தல் தான் இருக்குதுன்னா நீங்கள் இதோட சேர்த்து நீங்கள் வந்து ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை நாங்கள் மிளகா போட்டு நாங்கள் சாப்பிடுவோம்னா நீங்கள் வந்து மிளகாவே பொடி பொடி பீஸாக கட் பண்ணி நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து உள்ளி, அந்த சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கிறேன். அதே போல் சின்ன உள்ளி, நாங்கள் வந்து வெங்காயத்தை உள்ளினையும் சொல்லுவோம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகா, இது நல்லா காரம் இருக்கிறதுனால நான் ஒரு மிளகா தான் இதோட சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா சின்ன வெங்காயம், அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை தழை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு உள்ளி இன்னும் ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்னும் நம்ம இன்னும் உப்பு இது சேர்த்துக்கல, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, மீடியமான பதத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு நமக்கு வந்து மாவு இந்த அளவுக்கு தாங்க நமக்கு பக்குவம் வேணும். இதை வந்து நல்லா கைவிட்டு மேலே கீழே எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து மாவு ரெடி ஆகிடுச்சு. இதே போல் ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து தாங்க நம்ம வந்து போட்டுன்னு பார்த்தீங்களா, உருண்டை போடுறது கரெக்டாக நமக்கு வருது. இந்த அளவுக்கு பக்கம் இருந்தாலே போதும். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இனி கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. க பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் கொஞ்சம் நல்லா சூடாகணும். நம்ம ஒவ்வொரு உருண்டையாக நம்ம வந்து மாவு எடுத்து நம்ம அதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு மாவு எடுத்து நம்ம இப்போ அதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து அதாவது வடை சேர்க்கும்போது ஹை ஃப்ளேமில் இருக்கணும். அதுக்கப்புறம் வேகும்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து உள்ளே நமக்கு நல்லா வெந்து வரணும். ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா வெளியே கலர் கொடுத்துடும், உள்ளே வந்து வேகாது. இப்போ நம்ம வந்து ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்படி கொஞ்சமாக மாற்றி போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து வடை நமக்கு முக்கால் பக்கம் அளவு நல்லா வெந்து வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் கலர் கொடுக்கட்டும். இப்போ நம்ம கொஞ்சம் கலர் கொடுத்துடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அழகான அருமையான நமக்கு வந்து kara bonda நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் மழை டைம் குளிர் டைம் எல்லாத்துக்குமே நமக்கு செமையாக இருக்கும். இது வந்து ரைஸ் கூடாலையும் நம்ம வந்து இதை வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. பாருங்கள், பிச்சு காமிக்கிறேன். ஒரு சொட்டு ஆயில் வேறு அதில் இருக்கிறது போலவே இல்லைங்க. பார்த்திங்கன்னா உள்ளே நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா மொறு மொறுன்னு தான் இருக்குது. இதே போல் உங்கள் வீட்டில் நீங்களும் செய்து பார்த்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் kara vadai பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.